நம்முடைய தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கு ஹிந்தி மொழி எதுக்கு? அதே போல் இந்த மும்மொழி கொள்கைன்ற இந்த நரித்தனமான திட்டம் எதுக்கு? நம்மளுக்கு ஏதாவது தேவை இருக்கா? ஒரு தேவையுமே கிடையாது. ஆனால் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள், பிரதமர்லேருந்து மற்ற பெரிய பெரிய அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஹிந்தியை திணிக்க வரல, மும்மொழி கொள்கையை கொண்டு வரோம், ஏழை மாணவர்கள் இன்னொரு மொழியை கற்றுட்டு போகட்டும் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டியில் அவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிந்தி கற்றுக்கிறதா என்ன, ஹிந்தி கற்றுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்லது தானே, இப்போ நிறைய மாநிலங்கள் வந்து ஹிந்தி இந்தியாவுடைய தாய்மொழி ஹிந்தி மாதிரி தானே, ஹிந்தி தானே அப்படின்றாங்க. இந்தியாவுடைய தாய்மொழி ஹிந்தி கிடையாது, அலுவல் மொழி மட்டுமே தான். நான் அதை வந்து இப்போ பல மாநிலங்களில் 10 ஒரு 9 மாநிலங்களில் இப்படியே சொல்லி சொல்லி தான் அவங்களுடைய மொழியை பூரா சிதைச்சு இன்னைக்கு ஹிந்தி மாநிலமாக அதை மாற்றிட்டாங்க. அதே போல் நம்மளும் மாற்றணும்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து அப்புறம் கடைசியில் வந்து ஹிந்தியை கற்றுக்கிறதுனால என்ன அப்படின்னு ஹிந்தி இந்த மூணாவது மொழி ஹிந்தி தான் அவங்களுக்கு. அது ஹிந்தியை கற்றுக்கிற வச்சு முழுக்க முழுக்க ஹிந்து தேசமாக மாற்றணும், ஹிந்தி தேசமாக மாற்றணும். அதான் அவங்களுடைய செயல் திட்டமே. RSS Sangh பரிவாருடைய செயல் திட்டமே அதுதான். அதுக்கு நார்த் இந்தியாவில் இருக்கவன் நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி போய் கட்டுக்கதையை சொன்னாலும் பரவாயில்ல, இங்கே உள்ள பிஜேபிக்காரன், இங்கே வந்து இணையமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள், அதே போல் கவர்னராக இருந்தவங்க, இனிமேல் வந்து அந்த அந்த பதவி வெறியில் இருக்காங்கல்ல, நம்மளுக்கும் கவர்னர் போஸ்டிங் கிடைக்கும், நம்மளுக்கும் வந்து ஏதாவது இணையமைச்சர் கிடைக்கும், அமைச்சர் கிடைக்கும், அப்படி ஒன்றிய அமைச்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கனவுல இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ இங்கே உள்ள திராவிட கட்சிகள்லாம் நம்மளோட ஏழை மாணவ மாணவிகள், ஏன்னா வசதி படைச்சவங்க பல மொழி படிச்சுக்கிறாங்க, ஏழை மாணவர்கள் வந்து மூன்றாவது மொழி கற்றுக்கிறதுனால என்ன இருக்குது? மூன்றாவது மொழினா வேற சொல்லலாம்ல, நம்ம பக்கத்துலேயே இருக்க அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, கேரளா, நம்ம தமிழ் தாய்மொழி தமிழ்லேருந்து பிரிஞ்சு போன மொழிகள்லாம் இருக்குல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அதெல்லாம் கற்றுக்கிறோன்னு நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுட்டு ஹிந்தி கற்றுக்கிறதுனால ஹிந்தி கற்றுக்கிறத வந்து தடுக்கிறாங்க இங்கே உள்ள திராவிட கட்சிகள்லாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ரொம்ப பாசம் நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவ மாணவி மேலே இவங்களுக்கு. சரி, ஓகே, அவங்கள்ட்ட நம்ம கேட்கணும், இந்த ஹிந்தி கற்றுக்கிட்ட மாநிலங்களாக இருக்காங்களே, அவங்க என்னத்தை வந்து கிழிச்சிருக்காங்க, என்னத்தை பிடிங்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். ஹிந்தி கற்றுக்கிட்ட மாநிலங்கள்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மாணவ மாணவிகள்லாம் ஏழை மாணவ மாணவிகள்லாம் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கு நல்லாயிருக்கும், போகிற இடங்கள்ல வந்து அவங்க ஹிந்தி பேசுகிறதுனால அவங்க நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதில் வந்து ஒருத்தர் கிண்டலாக சொல்கிறாரு, கும்மிடி பூண்டி தாண்டி போனால் ஒரு அவர் தான் இணையமைச்சர், கும்மிடி பூண்டி தாண்டி போனால் அவங்களுக்கு வந்து பானிபூரி வாங்க தெரியுமா, பிரயாணம் பண்ண தெரியுமா, அது ஹிந்தி தெரிஞ்சால் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ்நாட்டை தாண்டி எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது, அவர் வந்து நேராக ஹிந்திக்கு தான் வந்து நிற்கிறார் அவர். அதுதான் அவங்களுடைய மும்மொழி கொள்கையோட திட்டமே அதே தான். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தவர், அவர் வந்து ஒரு 15-20 ஆண்டுகளாக வந்து லாரியில் டிரைவராக, அதாவது கிளீனராக போய் டிரைவராக போய்கிட்டு இருக்கார். அவர் தன்னுடைய 3 மாதத்துலேயே, அவர் கிளீனராக போன அந்த காலகட்டத்திலே 8 மொழி கற்றுக்கிட்டார். இப்போ இல்லை, ஆரம்ப காலத்திலே 8 மொழி கற்றுக்கிட்டார் அவர். ஆல் இண்டியா பெர்மிட்ல இருந்து ஆரம்பத்துலேருந்து ஓடினார். 8 மொழி பண்ண, அதாவது வெஸ்ட் பெங்கால்லேருந்து இங்கே உள்ள ஒடிசா, கொங்குனி, கோவால கொங்குனி, அதே போல் வந்து இங்கே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இப்படி எல்லா லாங்குவேஜும் அவருக்கு தெரியுது. அதே போல் கொடைக்கானலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாபாரம் பார்க்குறாங்க நம்ம வியாபாரிகள், தமிழ் வியாபாரிகள் அங்கே வியாபாரம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 6 லாங்குவேஜ் தெரியுது. அதெல்லாம் எப்படி? அது அவங்க கற்றுக்கறணுன்ற அந்த ஒரு என்ன அப்படின்னா தேவை இருக்கிறதுனால கற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது இங்கே நிறைய மாநிலங்களும் நாங்கள் போனால் அந்த மொழியில் வந்து அவங்க பேசி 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 யார் யாரெல்லாம் பொருட்கள் வாங்க வராங்களோ அவங்களுடைய லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அது அவங்க அங்கே ஏதாவது ஸ்கூலில் போய் யாராவது ஆரம்ப கல்வியிலே படித்தாங்களா? எதுவும் கிடையாது. 6 லாங்குவேஜ் எளிமையாக தெரியுது கொடைக்கானல் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு. இன்னும் சொல்ல போனால் அங்கே உள்ள உடல்நிலை முடியாத பிச்சைக்காரர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 மொழி அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக தெரியுது. இப்போ இவங்களுக்குலாம் அந்த மொழி தெரியுதுன்னா எப்படி? அது பழக்கத்தில் தான். ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 10 நாள் 15 நாள் நம்மளுக்கு அந்த மொழி தெரிஞ்சுக்கிறோம். மொழி வந்து அறிவு கிடையாது, நம்ம கற்றுக்கிட்டு போகிறோம். இப்போ ஹிந்தி வந்து ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்கல்ல, பொழப்புக்கு தேவை அப்படின்னு சொல்லி, அப்படி சொல்லி சொல்லி தான் ஒரு 9 மாநிலங்களை அவங்களுடைய கலை, இலக்கியம், பண்பாடெல்லாம் சீரழித்து அவங்களுடைய தாய்மொழியெல்லாம் ஒழிச்சு இன்றைக்கி என்ன நிலைமை கொண்டு வந்திருக்கான்னு பாருங்கள். ஒரு 9 மாநிலம், உத்தரப்பிரதேசத்தில் வந்து தாய்மொழியாக இருந்தது வந்து பேஜ்புரி, தயாலி, பிரஸ் பாஷா. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் வந்து தாய்மொழியை வந்து ஹிந்தியாக மாறிடுச்சு. இதெல்லாம் இப்போ வந்து ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ளே இப்போ. அப்புறம் உத்தரகாண்டுடைய தாய்மொழி வந்து கடுவாலி, சட்டீஸ்கருடைய தாய்மொழி வந்து சட்டீஸ்கரி, பீகாருடைய தாய்மொழி வந்து மைத்திலி, ராஜஸ்தானுடைய தாய்மொழி வந்து ராஜஸ்தானி, ஹரியானாவுடைய தாய்மொழி வந்து ஹரியானி, ஜார்க்கண்டுடைய தாய்மொழி வந்து சந்தாலி, ஹிமாச்சல் பிரதேசத்துடைய தாய்மொழி வந்து மகாசு, பஹாரி, சம்பேலி, பட்டாணி, மாண்டோ, கங்காரி. ஒரு 4-5 மொழிகள் அங்கே. குஜராத்தில் வந்து குஜராத்தி. இந்த 9 மாநிலங்கள் இன்றைக்கி இந்த மொழியெல்லாம் அழிக்கப்பட்டு அவங்களுடைய கலை, பண்பாடு, இலக்கியம், எழுத்து வடிவம் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்னைக்கு ஹிந்தி தான் அவங்களுடைய அலுவல் மொழியாக இருக்குது. இதே தான் தென் மாநிலங்களில் இந்த பிஜேபி அரசாங்கம், அதே இங்கே உள்ள பிஜேபிக்காரங்களும் கொஞ்சம் கூட அவன் பண்ணால் கூட பரவாயில்ல, இங்கே உள்ள தமிழ் படித்த இந்த பிஜேபிக்காரவங்க, தமிழ் தாய்மொழியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்காரவங்க இதே மாதிரி இந்த 9 மாநிலங்களில் எப்படி வந்து மொழி அழிக்கப்பட்டு ஹிந்தி மொழி தாய்மொழியாக மாறிச்சோ, அதே போல் நம்முடைய தென் மாநிலங்களையும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் நம்முடைய மொழி அழிக்கப்பட்டு, நம்முடைய இலக்கியம் அழிக்கப்பட்டு, நம்முடைய கலை பண்பாடு எல்லாமே அழிக்கப்பட்டு ஹிந்தி தாய்மொழியை கொண்டு வரன்ற கங்கணம் கட்டிட்டு தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. இன்னொரு முக்கியமான கேள்வியை கேட்கணும். யார்கிட்டனா இந்த ஹிந்தி முக்கியம் ஹிந்தி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஏற்கனவே ஒரு 9 மாநிலங்களில் அவங்களுடைய தாய்மொழியை அழிச்சு ஹிந்தியை தாய்மொழியை மாற்றிருக்கீங்களே, அவங்கெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அந்த மாணவ மாணவிகள்லாம் இன்னைக்கு எந்த உயர்ந்த இடத்துல இருக்காங்க, எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு இந்த பிஜேபிக்காரவங்கள்ட்ட கேட்கணும். அவங்களும் எங்கே இருக்காங்க? சென்னையில் இந்த 9 நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஹிந்தி மொழியில படிச்சவங்க போறாமே, சென்னையில் டெய்லி காலைல 5000 10,000 பேர்னு சொல்லி வந்து இறங்கி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லையும் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லையும் இறங்கி, சென்னையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மூலை முடுக்கு குக்கிராமம் முதற்கொண்டு 300 ரூபாய்க்கு நம்மளால வந்து தமிழ்நாட்டுக்காரங்க 1000 ரூபா அந்த 1000 ரூபா கொடுத்தா அந்த வேலையை பார்க்குறேன்னு சொன்னா அவன் 300 ரூபா கொடுத்தா எங்களுக்கு போதும், ரேஷன் அரிசி போதும்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் அதை வாங்கிட்டு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்றோம், அங்கே எங்களால் வாழ முடியல, நார்த் இந்தியாவில் வாழ முடியலன்னு சொல்லி ஹிந்தி வழியில கல்வி கட்டுறவங்க இங்கே வந்து சந்தோஷமா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஹிந்தி நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி இந்த ஹிந்தி தேவைன்னு சொல்றாங்களோ அவங்கள்ட்ட நம்ம அந்த கேள்வி கேட்கணும். அது மட்டும் இல்லை, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் என்ன சொல்லியிருக்காரு நேற்று, இன்னைக்கு தமிழர்கள் உலகம் முழுக்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் உலகத்தில் பல மூலைகள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்பெல்லாம் இருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னா அவங்களுடைய தாய்மொழியில கல்வி கட்டுறதும் அதே அதோட வந்து இணைப்பு மொழி ஆங்கிலத்தை அவங்க கத்துக்கிட்டதுனால இருமொழி கொள்கையினால தான் இன்னைக்கு வந்து உலகத்தின் பல மூலைகள்ல மிகப்பெரிய ஆளுமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு. ஆக நம்மளுடைய மொழியை நாசப்படுத்தணும், நம்மளுடைய மொழியை வந்து அழிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த மும்மொழி கொள்கைன்ற நாசகர திட்டத்தை நம்ம வந்து தவிடுபடியாக்கணும். அதே போல வந்து அதை வந்து தூக்கிட்டு வர பல்லாக்கு தூக்கிட்டு வர இந்த பிஜேபி காரங்களை வந்து விரட்டி அடிக்கணும். நன்றி, வணக்கம்.